இது நாலாவது பருவம் ஆரம்ப ஸ்டேஜ். புழு வந்து நல்லா பெருசாகி தழை நிறையா பாப்புலேஷன் நிறையா இருக்கும். இதை வந்து பிரித்து பிரித்து வேறு பெட்டுக்கு மாற்றணும். இந்த நாலாவது ஸ்டேஜ் ஆரம்பிக்கிற சமயம் பழைய ரேக்கில் வச்சதெல்லாம் புது ரேக்கில் வச்சு பழைய தழை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு புது ரேக்கில் வச்சு புது தழை கொடுக்கணும். அதெல்லாம் பேப்பரெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு மறுபடியும் பேப்பர் போட்டு புதுசாக வைக்கணும். இது வந்து ஆறு நாள் சாப்பிடும் இந்த புழு. ஆறு நாளைக்குள்ள இது போல மூணு மடங்கு பெருசு பெருசாகும். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஸ்டெம் வச்சு தான் வரணும். புழு புழு வந்து நம்ம பிரித்து வச்சிடுறோம். மூணு ரேக்கில் இருக்கிற புழு வந்து ஆறு ரேக்கில் பிரித்து வைக்கணும். காத்தோட்டம் கிடைக்க கிடைக்கத்தான் அதோடைய குரோத் நல்லா வரும். இது நம்ம ஆறு நாள் பிரித்து வைக்க வைக்கிறோம் இந்த ஸ்டேஜில். ஒவ்வொரு தடவையும் வந்து அது சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சு செட் ஆகிற சமயம் சுண்ணாம்பு அடிச்சுடணும். சுண்ணாம்பு அடிக்கிற சமயம் என்ன ஆகுன்னா அந்த தழையெல்லாம் வறண்டு போய் இந்த ரெஸ்யூம் ஆனால் கூட தழையை திங்காமல் வெயிட் பண்ணும். எல்லா புழுவும் சேர்ந்து ரெஸ்யூம் ஆக விட்டு தான் நம்ம அடுத்த ஃபீடிங் ஆரம்பிக்கணும். அதனால ஒவ்வொரு பருவம் முடிகிற சமயமும் அது சாப்பிடாத சமயம் சுண்ணாம்பு அடித்து தழையெல்லாம் வறட்சி கொடுத்துடணும். அப்புறம் ரெசியம் ஆகிற சமயம் விஜித்தா அடித்து ரெசியம் ஆகணும். இது நாலாவது பருவத்து ரெண்டாவது நாள்.